பாருங்க, ரோட்டு பாருங்க. ஊத்தங்கரை டு சேலம் ரோட்டை. தயவு செய்து சரி வராதீங்க. ஒரு ஆள் பள்ளங்குது. மூங்கில் காடு 15 கிலோமீட்டர், சுத்தமாக 15 கிலோமீட்டர் அப்படியே ஊறப்பட்ட பள்ளம். உனக்கு கொடுக்குற வாடகைக்கு வண்டி தான் நாசமாகும். சரியான பள்ளம் ஓட்டுனருங்களே, தயவு செய்து ஃபார்வர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தயவு செய்து தமிழ்நாட்டுக்கு ஓட்டுநர் அனைவரும் நம்மளுடைய வழி ஓட்டுநர்களுக்கு தான் புரியும். தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃபார்வர்ட் பண்ணுங்கள். தமிழ்நாடு அரசுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். நம்ம வரி கட்டுறோம், டேக்ஸ் கட்டுறோம். தயவு செய்து ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ரோடு எப்போ போகிறது? எனக்கு தெரிஞ்சு குறைஞ்சபட்சம் 3-4 வருஷமா இப்படி தான் இருக்குது. வர வாடகையில் முக்கால்வாசி காடு வண்டி வலிக்க போட முடியுது. பார் பள்ளம் பார், கிணத்துல இறங்கி ஏறுற மாதிரி இருக்குது ரோடு. ரோட்டை பார், அரியன் ரோட்டையும் பாரு, என்னையும் பாரு. பார் வண்டி பாரு, கிணத்துல இறங்குது பாரு, இறங்குது பாரு, இறங்குது பாரு. பாரு எவ்வளோ பள்ளம் பாரு. அப்படி போடு, அப்படி போடு, கிணத்துல இறங்குது பாரு. மொத்தமே அப்படிதாங்குது. 15 கிலோமீட்டரு வரலாற்று, தமிழ்நாடு வரலாற்றுலேயே தான். பாரு அந்த லாரி என்ன என்ன ஆட்டம் ஆடுது பாரு. நம்மளாம் என்ன எங்கிட்டி மூலம் நம்ம வண்டிலாம் தூக்கி வீசி கிடாச்சிடும். அப்பா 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 அப்பா, தட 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 தடன்னு ஓடுதாப்பா. கிணறு மாதிரி இருக்குது பாரு ஒரு ஒரு பக்கமும்.
ஓல்நெட்லாம் ஸ்பாட் ஸ்பாட்டாக கேட்டிக்கும், அலைன்மெண்ட்லாம் மாறிடும். ஒரு சிங்கிளுக்கு கண்டினியூ ஓட்டுறவங்க நிலமை என்ன பாரு. அதெல்லாம் பத்தாயிரத்துக்கு போலீஸ் வேற பிடிக்கிறாங்க வண்டிங்களை மடக்கி. அம்மா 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 அம்மா, என் வண்டியை காலி பண்ணுறீங்களாடா படுவாவீங்களே. ஆ கவர்மெண்ட்டு நாங்களாம் வண்டி டேக்ஸ் கட்டுறோமாடா, ரோட் டேக்ஸ் கட்டுறோமாடா, பாவி சண்டாலா பாவிகளா, ரோட்டை போடுங்கடா. வண்டி பாடுறா, என் செல்லம் பாடுறா, நிசுங்குதுடா, அப்படியே குதிக்கிறான்டா என் செல்லம். வண்டியை பாடுறா பாடுறா, ரோட்டை பாடுறா, எப்படி குதிக்கிறான் பாடுறா, தக்க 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 தக்குன்னு குதிக்கிறான்டா. பரதநாட்டியம் ஆடுறான்டா என் வண்டி. நீ அழகாக வச்சிருந்தேன்டா. ஏடா உடம்பா இந்த ஒரு ரோடுக்கு சவாரி வந்தேன்டா. ஏடா உடம்பா ரோட்டை பாடுறா, அந்த ரோட்டில் எப்படா நான் ஓட்டுறது வண்டி? பாவிங்களே பாடுறா, பழத்தை பாடுறா பாடுறா, ஒன் சைடு தூக்கிதுடா அப்படியே. பாவிங்களே மண்ணு கூட கொட்ட மாட்றானுங்கடா, மண்ணு கூட கொட்ட மாட்றானுங்கடா. பாடுறா, எவ்வளோ பெரிய பள்ளம் பாடுறா. பாவி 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 சண்டாளா பாவிகளா, சண்டாளா பாவிகளா, கவர்மெண்ட்டு தமிழ்நாடு கவர்மெண்ட்டு பாவிங்களே பாவிங்களே, ரோட்டை தயவு செய்து போடுங்கடா, சீக்கிரமா தயவு செய்து போடுங்கடா. டேக்ஸி கட்டுறா ஏன்டா ஏன்டா அந்த ஓட்டுநர் வயிற்றுச்சில் வீறீங்க? 10 நிமிஷத்தில் போகிற வண்டி 1 மணி நேரம் ஆகுதுடா அந்த ரோட்டில், 2 மணி நேரம் ஆகுதுடா. கவர்மெண்ட்டு பஸ்லாம் பிச்சுன்னு போது அப்படியே செம ஸ்பீடு. அவனுக்கு என்ன கிடையாது கவர்மெண்ட் பஸ்ஸு, கவர்மெண்ட் செலவு பண்ணும் போது நம்ம தான் குடிக்கணும். இங்கே எதிராக ஸ்பீடாக ஓடுது இந்த ரோட்லன்னு பார்த்தா கவர்மெண்ட் பஸ் தவிர வேறு எதுவும் ஓடல. ஒரு ஒரு குழியும் நம்ம வரைக்குதுடாப்பா.
நல்லா இருங்க. எங்கள் வரி பணத்தில் சாப்பிட்டு நல்லா இருங்க. பார், எப்படா இந்த ரோடு தீரமோ இருக்குது எனக்கு. என் செல்ல நெசுங்கிறான் அப்படியே. சவுண்டு இல்லாமல் வச்சுக்கிறேன் என் செல்லத்தை. அங்கங்கே சவுண்டு வருது, அதான் சவுண்டு வருது. பாருங்கடா பாருங்கடா பாருடா, பஸ்ஸு எகுதுடா, ப்ரைவேட் பஸ்ஸு மேலே ஏறிட்டு போகுது நம்ம மேலே. தகர டப்பா வண்டி ஒன்று போய் நிற்கிது. வேகமாக போனா தகர டப்பா எகிரி குதிச்சிடும் போல இருக்குது. அம்மா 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 அம்மா, என்ன நசுக்கிறானுங்களே. அம்மா அம்மா, மெதுவாக போடா செல்லம், மெதுவாக போய் ஏறிக்கலாம்டா செல்லம். ஒரு வாய் பசங்க, வாய் பசங்க, ஒரு தண்ணி ஊற்ற மாட்டானுங்க, பள்ளத்தில் ஒரு மண்ணு கொட்ட மாட்டானுங்க. ஊறப்பட்ட பள்ளம். வண்டி சத்தத்தை கேளுங்க, அதிர்வு சத்தத்தை. அம்மா ஐயோ அம்மா.